ஏ சித்தி சாக்லேட் எடுத்துட்டு வரல, நீ ஒளிஞ்சுக்கிட்டியா? வெளியே இருக்கியா? யா தட்டு தட்டு தட்டு, சாக்லேட் வேணும், தட்டு தட்டு, சாக்லேட் வேணும். ஏ
என்ன வேணும்? சாக்கி வேணுமா? இந்தா. ஆ? என்ன வேணும்? ஆ? இன்னும் வேணுமா? இன்னும் எத்தனை வேணும்? இன்னும் வேணுமா?
இன்னும் எத்தனை வேணும்? போதும் தானே?
ம், என்ன பண்ணணும்? ஆ, பிரிச்சு தரட்டா? ஸ்மிதா இந்தா.
போதும், வாங்கிக்கோ, அது மட்டும் தான்.
ஸ்மிதா இந்தா, இங்கே பாரு.
ஏ சாக்லேட் இனிமே அவ்வளோதான், பூச்சி வந்துடும்.
ஆச் ஆச்.
போதும், போய் குப்பையை போட்டுருவா, சாக்கில் போய் போட்டுருவா, போ
ம், சித்திக்கு. ஆ?
குப்பையில் போய் போட்டுருவா. பேப்பர் வாங்கி
சித்திக்கு சித்திக்கு
சித்தி கூட்டி விடு. ஏய் சாக்லேட்டை பார்த்தோன்னே தர மாட்டேங்கிறல்ல.
நான் சின்னது தூங்க போறா. சித்திக்குடி, சித்திக்கு. ம், பாப்பாக்கு வேணுமா? சித்திக்கு ஒரு வாய் கொடு சாமி. கொன்றுவியா? அப்ப சித்தி இனிமேல் சாக்லேட்டே தர மாட்டேன்.
ஒரே ஒன்று சித்தி கொடு, ஒரு வாய் சித்தி கொடு, சித்தி தானே பிரித்து கொடுத்தாங்க.
ஐயோ பாப்பா ஏமாத்துற.
ஏ
இந்தா.
ஒரு வாய் கொடு, ஊட்டி விடு ஒரு வாய். பாப்பா குட் கேர்ள். ஏய் ஒரு வாய் ஊட்டி விடு சித்திக்கு.
தரமாட்டியா?
ஏ ஏ ஏமாத்துறடே குட்டி நெய்.
பொறுமையா சாப்பிடு சாமி.
ஏ ஏமாத்துற தானே?
ஆச்சு ஒரு சாக்லேட்.
அம்மாச்சிக்கு மட்டும் தெரியுதுரே, அது ஏமாத்திட்டு வந்துருச்சு திருட்டு நாய்.
போட்டு கொடு பிள்ளைங்களா, பொழுது இதையே சாப்பிடணுமா? மீன் சாப்பிடல சாமி.
ஏய் இங்க வா சஸ்மிதா, போதும்
அம்மா அடிச்சு போடுவா.
சஸ்மிதா. ஏய் போதும் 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 போதும், பூச்சி கடிச்சு போடும்.
இன்னுமா? இன்னும்லாம் இல்லை, இந்த சித்திக்கு. ஆ? அத பாப்பா கையில வச்சிருக்கீல்ல. வேகமா சாப்பிடுற பாப்பா.
போ, இனிமே கிடையாது, இனிமே உனக்கு மஞ்சே கிடையாது.
அம்மாக்கு கொடுத்துரு சாமி. அம்மாக்கு கொடுத்துரு ஒரு பீஸ்.
அம்மா கொண்டு வந்து கொடுப்பா. ம் ஓகே, சித்தி கொண்டு போய் கொடுத்துரு.
சித்திக்கு
அதை போய் சித்தி கொடுத்துரு. ஏய் என்கிட்ட இருக்கிறத கொண்டு போய் பிடிங்கி கொடுக்குறியா? அதையும் நீயே சாப்பிட்ற.
ஒரு வாய் கொடு சாமி.
ஒரே கேட்கறாள் சித்தி,
அப்ப இனிமே தரவே மாட்டேன் சாக்லேட்டு.
குடு போ, சித்தி கொண்டு போய் கொடு.
ஒரு வாய் குடுறி. கேள். ஏய் ஏமாத்துறியா பாப்பா?
ஒரு வாய் கொடு, ஒரு வாய் கொடு சாமி.
ஆ.
கடிச்சிட்டேன்டி.
எப்படி ஏமாத்துன பாப்பா?
பாப்பா கையில இருந்து கடிச்சிட்டா?
எப்படி ஏமாத்துன பாப்பா? எப்படி ஏமாத்துவ?
அப்ப இந்த கையில.
எங்க போறாங்க? ஆச்சா?
என்ன வேணும்? இன்னும்லாம் இல்லையே. சாக்லேட் இல்ல சாமி. இல்லடி, சாக்லேட் இல்ல. அங்க எங்க இருக்கு? கடைக்கு போனாதான். வா, கடைக்கு போலாம் வா. கடைக்கு போலாமா? ம்? காசு அம்மாட்ட காசு வாங்கிட்டு வா. காசு வாங்கிட்டு வா. ம்? காசு வாங்கிட்டு வா.
காசுலாம் இல்லை யாருக்கும்.
போய் வாங்கிட்டு வரலாமா? இந்த.